பாமக நிர்வாகிகளை அழைத்த போது அவர்கள் வீட்டிலே படுத்துக்கொண்டு ஒத்திகை பார்ப்பதைப் போல நாங்கள் வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு வழி தெரியும், நாங்கள் படுத்துக்கொண்டே வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் இங்கு வரவே இல்லை. ஆக தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனை முற்றி இருக்கிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்று தமிழ்நாட்டிலே தோட்டத்து வீடு என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் தினந்தோறும் கொலை நடக்கும். வயதானவர்கள் தனிமையிலே இருந்து தோட்டத்தையும் பார்த்து கொண்டு அங்கேயே ஒரு வீடு அமைத்து குடியிருக்கிறார்கள். அவர்களை குறிபார்த்து இன்றும் கூட கொலை நடந்திருக்கிறது. ஆக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கே இல்லை, சரிந்து போய்விட்டது. இப்படிப்பட்ட அவலத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அதிமுகவினுடைய ஆட்சிதான் வர வேண்டும் என்று பேச்சு தமிழ்நாடு முழுவதும் எழுந்து நிற்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கிலே முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. அப்பாவியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்களின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை அதிரடி நடவடிக்கை எடுத்திருப்பது ஒரு அரசியல் நோக்கத்திற்காகத்தான். இது அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை ரெய்டுகளை திசை திருப்புகிற நோக்கத்தில் தான் தமிழ்நாடு அரசு மிகவும் கீழ்த்தரமான நடவடிக்கையை எடுத்திருப்பதை எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வன்மையாக கண்டித்தார். ஆக இருக்கிற ஆகாஷ் பாஸ்கரன் திடீரென்று இட்லி கடை, தோசைக்கடை என்றெல்லாம் படத்தை தயாரிக்கிறார். வந்து சிம்பு வச்சு தயாரிக்கிறார், சிவகார்த்திகேயனை வச்சு தயாரிக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி செலவு செய்கிறார்கள். ஆக இதையெல்லாம் எப்படி வந்தது இந்த பணம்? அதற்காக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறது. அப்படி அவர்களில் அவர்கள் உங்கள் வீடுகளிலே ரெய்டு நடத்துகிறார்கள். இதற்கு நீங்கள் பதில் சொல்லாமல் அதிமுக முன்னாள் அமைச்சர் மீது சேவூர் ராமச்சந்திரன் வீட்டில் ரெய்டு நடத்தினால் திசை திருப்புகிற முயற்சி இல்லாமல் என்னவாக இதை பார்க்க முடியும்? இதைத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் திட்டவட்டமாக சொன்னார். ஐம்பது தொகுதிகளில் படுத்துக்கொண்டே ஜெயிப்பதற்காக பாமக நிர்வாகிகளை தைலாபுரம் தோட்டத்திற்கு அழைத்தார். படுத்துக்கொண்டே எப்படி தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்கு ஆலோசனை வழங்குவதற்காக பாமக நிர்வாகிகளை அழைத்த போது அவர்கள் வீட்டிலே படுத்துக்கொண்டு ஒத்திகை பார்ப்பதைப் போல நாங்கள் வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு வழி தெரியும், நாங்கள் படுத்துக்கொண்டே வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் இங்கு வரவே இல்லை. ஆக இதுதான் பிரச்சனை. ஆக தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனை முற்றி இருக்கிறது. படுத்துக்கொண்டே யார் ஜெயிக்கப் போகிறார் என்று பார்ப்போம்.
பாமகவோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு.
இதையெல்லாம் குறித்து கழக பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்திலே சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை அண்ணா திமுக காரர் அல்ல, அவர் திமுகவின் அனுதாபி என்று சட்டமன்றத்திலே சொன்னவர் தான் இதே முதலமைச்சர் ஸ்டாலின். இன்று நாளும் பொழுதும் திமுக நிர்வாகிகள் மீது குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இன்னைக்கு இருபது வயசு பெண்ணு, என்னை போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பெண்கள் அவருடைய வலையிலே மாட்டியிருக்கிறார்கள், வலையிலே அகப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நானே இதற்கு மக்கள் மன்றத்திலே, இந்த பத்திரிகையாளர் மன்றத்திலே தோன்றி இதற்கு ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறேன் என்று ஒரு பெண் சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சர் என்னை எல்லோரும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார், அழைக்க வேண்டும், அழைக்கிறார்கள் என்றெல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பெண் திமுக நிர்வாகியால் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்பாவாக இருக்கிற முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறார் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து கேட்கிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.